ஆந்தையா தன்னன் நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை சொல்லுமா சொல்லு. ஆந்தையார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை ததும் தைதை ஆந்தையா பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து ரங்குதுவா.
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறவா மணிப்புறவா இருபுறமா கதிர் வெய்யுதம்மா.
தத்தினம் தைதை அரும் தைதை ஆந்தையா தென்னாட்டு அந்த பறவை ஒன்று பறவை ஒன்று தென்பாங்கு வந்து பாடுதுவார்.
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் மாட போற கண்ட மயில் கோயில்கள் மயில் கோயில்கள் அதனகவே இங்கே பாடுதம்மா.
தத்தினம் தைதை அதோம் தைதை ஆந்தையா வடநாட்டு வந்த பறவை ஒன்று பறவை ஒன்று வகை வகையாய் வந்து பாடுதுவார்.
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் பன்னாட்டு அந்த பறவை எல்லாம் பறவை எல்லாம் பறந்து வந்து இங்கே விலகுதம்மா.
தத்தினம் தைதை பதோம் தைதை ஆந்தையா நேற்றறுத்த அந்த வயலுக்குள்ளே வயலுக்குள்ளே நெற்பொறுக்கி ரெண்டு தாராக்கள.
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையா தூரத்திலே அங்கே கூடு கட்ட கூடு கட்ட பூக்கணத்தான் ரெண்டு பட்சிகளாம்.
தத்தினம் தைதை பதோம் தைதை ஆந்தையா எங்க கூட அட வழக்கப்படி வழக்கப்படி சென்றாரே திணை காவலுக்கு.
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் கொத்தி கொத்தி அங்கே திணை எடுத்து திணை எடுத்து கோல வர்ண பத்திகள் வருகுதம்மா.
தத்தினம் தைதை அதோம் தைதை ஆந்தையா கண்ணங்கரு அந்த காகங்களும் காகங்களும் கணு கணுவாய் கதிரை கொய்யுதுவார்.
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் தங்கத்தினால் ஒரு கவன்கள் செய்து கவன்கள் செய்து தாமிரத்தால் அங்கே கொண்டு
தத்தினம் தைதை அதோம் தைதை ஆந்தையா வெள்ளியினால் அங்கே கொண்டு செய்து அழக செய்து வெண்கலத்தால் அங்கே கொண்டு
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் சிந்தினையை அங்கே காவல் செய்ய காவல் செய்ய தேடி மாறே நாமம் செல்வோம் அடி.
தத்தினம் தைதை அதோம் தைதை ஆந்தையா சின்ன சின்ன அந்த கல் பொறுக்கி கல் பொறுக்கி பரணின் மேலே அந்த வள்ளியம்மன்.
தத்தினம் தைதை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் பசந்தினையை அங்கே காவல் செய்ய காவல் செய்ய தாங்கி மாறே நாம செல்வோம் அடி.
தத்தினம் தைதை. பாதம் தைதை. ஆந்தையா தங்க காசு இங்க வேண்டாமுங்க.
ஆமான் சொல்லு.
வேணாமுங்க.
அப்படி சொல்லு.
தைதத்தே இங்கே போதுமுங்க.
ஆந்தையார் வெள்ளி காசே இங்கே வேணாம் எங்கோ.
ரத்தினம் தைதை.
வேணாம் எங்கோ.
பாதம் தைதை.
விசல சத்தம் மட்டும் போதும் எங்கோ.
ஆந்தையா போக வேணும் விடை தாரும் அம்மா.
சத்தினம் தைதை.
தாரும் அம்மா.
சொல்லுமா சொல்லு.
சேனையில்ல திணை காவலுக்கு.
ஆந்தையார் கைகளிலே அங்கே கவன் பிடித்து.
ரத்தினம் தைதை.
கவன் பிடித்து.
பாதம் தைதை.
கானகத்தில் அந்த கிளி விரட்ட.
ஆந்தையா தன்னன் நன்னே நன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் நன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
பாதம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம்.